ஏ லட்சுமி, எங்க அண்ணி ஒரு பாவமும் அறியாதவியா, அவியலை இப்படி நீ கெட்டி வச்சு கஷ்டப்படுத்திட்டு இருக்கா, அவியலை அவுத்துடு.
சும்மா நீ சொன்ன உடனே குற்றவாளியை அவுத்தெல்லாம் விட முடியாது. நான் நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டு அவளை ஒப்படைக்க போறேன். என்ன செல்வம், உன் சவுண்ட் ரொம்ப தான் உயரமா போயிட்டு இருக்கு.
பின்ன என்ன பத்தக்கா, நீங்க எல்லாருமா சேர்ந்து எங்க அண்ணியை இப்படி கட்டி வச்சிருக்கிறிய, அதுவும் மாட்டு தொழுவத்துல கொண்டு கட்டி வச்சிருக்கிறிய, கொஞ்சம் மனசாட்சியோட பேசுங்க.
என்ன மனசாட்சி இல்லாம நாங்க நடந்துட்டோம்? ஆ? என்ன மனசாட்சி இல்லாம நாங்க நடந்துட்டோம்னு கேக்கே.
பொம்பளையாச்சுன்னு பாக்கியேன்.
பாத்தியா வள்ளி, இவ என்னெல்லாம் பேச்சு பேசுறான்னு?
எப்படி வாருங்கக்கா. இங்க பாரு செல்வம், பெருசா கோட்டு சூட்டும் தலையில ஒரு தொப்பியும் வச்சுட்டு வந்தோடனா நீ பெரிய ஆள் ஒன்றும் கிடையாது கேட்டியா? கள்ளிய கையும் களவுமா பிடிச்சி வச்சு கட்டி வச்சிருக்கோம். நீ எங்க வேணாலும் போ, நாங்க வந்து எங்க ஒப்படைக்கணுமோ அவளை அங்க கொண்டு ஒப்படைச்சு விடியோம்.
நான் வாங்கிட்ட பேசல, தள்ளிப்போ, நான் லட்சுமிட்ட பேசேன்.
எல்லாரும் சேர்ந்துதான் கள்ளி எண்ணெய் கையும் களவுமா பிடிச்சிருக்கோம். நீ பாட்டுக்கு லட்சுமிட்ட பேசுவேன் சரஸ்வதிட்ட பேசுவேன்னுட்டு நிக்காத, தள்ளி நில்லு. லே செல்வம், நான் சொல்லதை கேளு.
என்ன நீ கொஞ்சம் சும்மா இரு. கேரு, நீ இப்படி அப்பாவியா இருக்கனாலதான் அந்த பொம்பளையில இவ்வளவு ஆடிட்டு கிடக்காவ. நான் என் ரெண்டு கண்ணால பார்த்தேனே, அண்ணி அழகா பைக் ஓட்டிட்டு பால் பாத்திரத்தை எடுத்துட்டு வந்தது. பைசா வாங்காமல இவைய வீட்டுல அவிய பால் வாங்க வந்தாவ.
ஆமா, பாலுக்கு அவ யார்கிட்ட பைசா கொண்டு கொடுத்தாலும்
அதெல்லாம் என்ன தெரியாது. எங்க அண்ணியை இப்ப நீ கட்டெல்லாம் அவுத்து எங்க கூட அனுப்பி வச்சே ஆகணும், இல்லன்னா நடக்கதே வேற.
அதையும் பாத்துருவோம். லட்சுமி அக்கா, அந்த குற்றவாளிய போய் கூட்டிட்டு வாருங்க.
பாரு, குற்றவாளி அது இதுன்னு சொன்னியானக்கு நல்லா இருக்காது பாத்துக்க.
உன்கிட்ட மனுஷன் பேசுவானா, தள்ளி நில்லு.
மைனி வாருங்க, அவளை கூட்டிட்டு வருவோம்.
செல்வம், நீ உன் அன்னிக்கு வேண்டி இவ்வளவு தூரம் எல்லாம் சப்போர்ட்டா நிக்காத, அவளை பத்தி ஒன்னும் தெரியாது.
ஏனே கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும்னு நிக்கவியல நம்ம என்கரேஜ் தான் பண்ணணும்னே.
செல்வம்,
அண்ணி, அண்ணி, உங்களை இந்த நிலைமையிலயா பாக்கணும் அண்ணி.
ஏ உருப்படாத ஜென்மமே, எதுக்கு என் கூட இருந்துகிட்டு இந்த உருப்படாத வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கா? உன்னால எனக்கு வெளியே தலை காட்ட முடியல.
உழைச்சி முன்னுக்கு வரணும்னு நினைச்சது ஒரு குத்தமா?
திரும்ப திரும்ப வா எடுக்கிறதெல்லாம் போய். ஆ, உனக்கு இப்படியே தெருவெல்லாம் சுத்தி இழுத்து நாலு பக்கெட்டு சாணி தண்ணியை கலக்கி உன் மூஞ்சிலோடி ஊத்துனாதான் என் கோவம் அடங்கும். வாரியா இல்லையா?
என்ன என்ன விடு,
என்ன விட்டுரு, ஒதுங்கி போயிரு. நான் இருக்க கோவத்துக்கு ஒன்னங்க காலு கடியில போட்டு மிதிச்சே கொண்டு போட, ஒதுங்கி நின்று பாத்துக்க. நீங்க ரெண்டரங்க இப்படி சண்டை போட்டுட்டு நின்னா எப்படியாக்கும்? செல்வம் விடு, என்னை கொஞ்சம் சமாதானப்படுங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இப்படி என்ன சந்தி சிரிக்க விட்டு விட்டாளே படுவா விமாவா. கீழே எதுவும் உளுந்துராதுங்க, பைய அதுல இருங்க அண்ணே. செல்வம் எல்லாம் பைய இருத்த வேலை.
என்ன பையன் இதுல இரு பாப்போம்.
வள்ளி சீக்கிரம் தண்ணி எடுத்துட்டு ஓடி வாடே.
எப்படி இருந்த மனுஷனை இப்படி நிலக்கொலையா வச்சுட்டீங்களே பாவியலா, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா?
எங்களை சும்மா சாபம் போட நிப்பாட்டிட்டு உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு பேசு.
அண்ணி மனசு உடைஞ்சிடாதுங்க அண்ணி, உங்களை அந்த நிலைமையில இருந்து நான் காப்பாத்துவேன் அண்ணி.
செல்வா, குடும்பத்தை கொலைச்சி நடு ரோட்ல நிப்பாட்டிட்டாளே செல்வம். யார் இப்போ உனக்கு குடும்பத்தை கெடுத்து நடு ரோட்ல நிப்பாட்டினது? நீ தான் களவாணித்தனம் பண்ணி கையும் களவுமா மாட்டி இங்க வந்து நிக்கியா.
திரும்ப திரும்ப அப்படி பேசாதுங்க, நல்லா இருக்காது.
நான் போறேன்ல, நீ வா, இவளுக்கு வேண்டி பேசாத, வா போயிருவோம்.
நீ எப்படி ஒதுக்கி போறதுனாலதான் இன்னைக்கு திருட்டு பழி வந்து விழுந்திருக்கு. இந்த திருட்டு பழி நம்ம இப்படியே விட்டுக்கிட்டு சமாதானமா போனோம்னு வையி, கடைசியில உண்மைன்னு பேராயிரும். கேட்டியா? அதனால இன்னைக்கு யார் கள்ளின்னு கண்டுபிடிச்சு இல்லாம நான் போக மாட்டேன். கொஞ்சம் இருந்தேன்.
என்ன என்ன இருங்க, அந்த தண்ணி எடுவுல குடியுங்க.
உன் தண்ணிய வேண்டாம், ஒன்னும் வேண்டாம், தள்ளிப்பா.
இப்படி தண்ணியை தட்டி விட்டுச்சே.
எந்த களவாணி பயலோ விடிய காலம் வந்து பசுட்ட இருந்து பாலை களவாண்டுட்டு போயிட்டு இருக்கான். இன்னைக்குள்ளாடி விவரம் தெரிஞ்சிரும். என்ன ஆ விவரம் இன்னைக்கு தெரிஞ்சிரும். அதுக்கு பிறகு அவனுக்கு கையையும் காலையும் உடைச்சு நான் அடுப்புல வைக்கலன்னா பாரு.
தன்னன்னானே நானே நானே நா. தன்னன்னானே நானே நானே நா. ஏய், இந்நேரத்துக்கு எதுக்கு எங்க வீடு வழியா வந்துட்டு இருக்கா? ஐயோ மாமி, நான் அவசரமா ஒரு வேலையா போயிட்டு இருக்கேன். திலீபன் வீட்ல இருக்காம்னா கொஞ்சம் வெளியே வர சொல்லுடா பெரியப்பா. திலீபன் ஒரு முக்கியமான வேலையா போயிருக்கான். இன்னைக்கு அவனை எங்கேயும் விட போறதா இல்ல. ஒரு முக்கியமான வேலையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். அவன் எங்கேயும் போய் இந்த தேங்காய் மாங்காய் ஏதாவது களவாண்டு விட்டானோ? இவ்வளவு பெரிய தென்னந்தோப்பு, அந்த பக்கத்துல வயலு, இந்த பக்கத்துல காய்கறி தோட்டம், மாந்தோட்டம் புளியந்தோட்டம்னு எங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்கும்போது எதுக்கு ஏன் போய் அடுத்த வீட்டுல போய் களவாங்க போறான்? நான் என்னை முக்கியமான ஒரு வேலையா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போனோம். அதான் திலீபனை கூட்டிட்டு போலான்னு தான் வந்தேன். நீங்க திடீர்னு சொல்லிட்டீங்களா, அதான் கேட்டேன். அந்த ஏபிசிடி கேமரால தெரிஞ்சிரும்ல?
இந்த கள்ளனை கையோட கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு தானே இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணி நாலு கேமரா வச்சோம். கொஞ்சம் இரு, மோய் வருவான்ல, வந்த பிறகு பேசிடுவோம்.
கேமராயா? பெரியப்பா என்னாச்சு? பெரியப்பா எதுக்கு நீங்க டென்ஷனா நிக்கிறீங்க?
எந்த களவாணி பயலோ எங்க வீட்டுல வளர்க்க பசுட்ட இருந்து டெய்லி பாலை களவாண்டுட்டு போயிட்டு இருந்தான். அணக்கம் காட்டாம ஒரு நாலு கேமராய் வாங்கி சுத்தி வச்சு விட்டோம். இப்ப அந்த களவாணி பையன் மாட்டிருப்பான்ல, அதான் பாக்கிறதுக்கு நிக்கியம்.
என்னது உங்க வீட்லயும் பாலகளை வந்துட்டாவளா?
ஏன் வேற யார் வீட்லயும் பால் களவாண்டு இருக்காவளா என்ன?
எப்பா எப்பா
லேல மோனே வந்துட்டியா? அந்த ஏபிசிடி கேமரால உள்ளது இந்த கம்ப்யூட்டர்ல பதிவாயிருக்கும்ல, அத நீ சீக்கிரமா எடுல.
அம்மா, நான் அது பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா?
ஏ திலீபா.
இல்லை, நீ எங்க இங்க?
இல்ல மக்கா, நம்ம லட்சுமி அத்தை வீடு உண்டுல, லட்சுமி அத்தை.
ஆமா, லட்சுமி அத்தை.
அவிய வீட்டு பசுல இருந்து நிறைய பாலெல்லாம் களவாண்டு ஒரு கள்ளிய நாங்க பிடிச்சு வச்சிருக்கோமா, அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸை நேரா கூட்டிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். நான் தான் வார வழியில உன்னையும் கூட்டிட்டு போலாம் சப்போர்ட்டுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஒன்னு இங்க ஏதோ ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, என்ன விஷயமாக்கா?
எங்க அம்மா டெய்லி ஒரு நாலரைக்கு இந்த சுப்பிரபாதம் போடுவாவில கோயில்ல, அந்த நேரம் வந்து பால் எடுக்க வருவாவ மாட்டுக்கிட்டே இருந்து. இப்ப ஒரு அஞ்சாறு நாளா பால் துளியும் கிடைக்கல. அதை என்ன ஆச்சு என்ன நடக்கும்னு தெரியட்டுன்னு சொல்லிட்டு நாங்க ஒரு நாலு கேமரா வச்சோம். இப்போ அழகா அந்த கள்ளி கணவன் அந்த கிடைச்சிட்டா பாத்துக்க.
என்னது கள்ளியா?
ஐயோ எப்பா திருடையும் மாட்டிக்கிட்டான்ப்பா. அம்மா லட்சுமி அத்தை வீட்டுல யார் களவாண்டான்னு தெரியுமா?
ஆமா, அங்க ஒரு பொம்பளை தான் களவாண்டு இருக்கு. அது கையும் களவுமா நாங்க பிடிச்சிட்டோம். பிடிச்சது மட்டும் இல்ல, வீடியோவும் எடுத்து வச்சிருக்கோம் பாத்துக்க.
அப்படியா? ஆள் யாரு?
முதல்ல உங்க வீட்டுல களவாண்டது யாருன்னு சொல்லு, ரெண்டாவது நான் சொல்லேன்.
ஏமாக்கா ரெண்டு இடமும் களவாண்டது ஒரே பொம்பளையா?
ஏய் உண்மையை சொல்லல, ஏன் இப்படி வெட்டி விழுங்கிட்டு இருக்கா? கம்ப்யூட்டர்ல வந்து பாரு, பார்க்காம எப்படி கள்ளின்னு சொல்லுவ நீ?
எம்மா அதுல கனெக்ஷன் என் போனுக்கும் கொடுத்து வச்சிருந்தேன், அது மூலமா தாம்மா கண்டுபிடிச்சேன்.
யாருன்னு சொல்லு, சீக்கிரம் சொல்லுல.
எம்மா அன்னைக்கு இந்த நாட்டுக்கோழி முட்டை ஒரு பொம்பளை ஒன்று விலை கொண்டு வந்து தந்துல்லா.
ஆமா, அது அந்த முக்கு வீட்டுக்காரி நாலு முடி. நாலு முடியா? எம்மா அவ வீட்டுல கோழியே கிடையாது, கோழி முட்டை கொண்டு வித்தாவளா? ஆமால சொல்லு.
எம்மா அவியதாம்மா ஒரு பெரிய சருவம் கொண்டு வந்து பால் எடுத்துட்டு போயிருக்காவ.
அந்த பொண்ணா பிறந்தவளா? இன்னைக்கு பாரு, இன்னைக்கு நடக்கதே வேற. அலமையில அந்த அருவாளை எடுத்துட்டு வா.
இப்ப நீங்க ஒண்ணும் அருவாள் எடுத்துட்டு எங்கேயும் போவாண்டாம். அதான் புள்ள வீடியோ எல்லாம் தயாராதானே வச்சிருக்கா, நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம்.
சரி வா கிளம்புவோம்.
நாலு முடி அத்தைய நினைக்கும் போது பாவமாட்டம் இருக்கு. ஐயோ வேணும் அவளுக்கு, நல்லா வேணும். ஒவ்வொரு இடத்துலயும் களவாண்டு கை வரிசையை காட்டி இப்ப எல்லா இடத்துலயுமா கை வரிசை காட்டியது வேணும் இன்னைக்கு.
ஏய் அப்ப ரெண்டரும் போய் போலீஸ கூட்டிட்டு வருங்கள.
வா.
நாங்க வந்து பேசிக்கிட்டோம். அம்மா அப்பாய வெளியே எங்கேயும் போக விடாம பாத்துக்க. எப்பா கொம்மைய வெளியே மீன் கடைக்கு எதுவும் போய் கலைச்சு விடாம அமைதியா வீட்லயே இருக்க வச்சு பாத்துக்க.
சரிமாக்கா சரி சரி, நான் எங்கேயும் போக மாட்டேன், இவளையும் எங்கேயும் விட மாட்டேன். கால கொடுமைம்மா, கால கொடுமை. ஒரு பொம்பளை இவ்வளவு நாளா எல்லார் கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு டிமிக்கி காட்டிட்டு இருந்திருக்கா.
நீ ஆம்பளை மூஞ்சிய ஒரு சைஸா வச்சிட்டு இருக்கா?
மக்கா அந்த காக்கி சட்டைய கண்டாலே எனக்கு பயம் மக்கா.
சரி வா போவோம். அண்ணா போலீஸ் வந்தாச்சு. சார் வணக்கம் சார்.
ஏமா ஒரு பொம்பளை எப்படி நீங்க கயிறுல கட்டி வச்சிருக்கிறீங்களே ஆடு மாடு மாதிரி, ஏமா கட்டி வச்சிருக்கிறியா?
நல்லா கேளுங்க சார், ஒரு பொம்பளைய
எல்லாரும் முன்னாலேயும் கயறால கட்டி வச்சு துன்புறுத்தி இருக்காவ. ராத்திரில இருந்தே எங்க அண்ணி இப்படிதான் நிக்காவ. இந்த பொம்பளைல எல்லாம் பிடிச்சு அரெஸ்ட் பண்ணுங்க சார். ஆமா, நீ யார் மேன்? சார், நான் செல்வரத்னம் சார். செல்வரத்னமா? ஆ, எந்த செல்வரத்னம்? கயிறால கட்டி வச்ச அந்த பொம்பளையில எல்லாம் நம்பர் ஒன் ஃப்ராட் பத்துடுங்க. எங்க அண்ணி பாவம் கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு கம்பெனி இப்பதான் ஓபன் பண்ணிருக்கியாவ. அவிய வளர்ச்சி கண்டு பொறுக்காம இவ எல்லாரும் அபாண்டமா பழி போடியாவ. விசாரிச்சு இந்த பொம்பளையில எல்லாம் உள்ள தள்ளுங்க சார். வீடியோ ஆதாரம் எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன். எது பேசினாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க.
சார், எங்க அண்ணி ஒரு பொம்பளை சார், பாவம்.
ஆனா நைட்டு வந்து வீடு வீடா எல்லார் வீட்லயும் வந்து திருடி இருக்கே.
சார் வணக்கம் சார், நான் தான் அவளுக்கு மாப்பிள்ள.
நீங்க சொன்னாக்கெல்லாம் விட முடியாது. எதுவா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து பேசிடுங்க. உங்க பொண்டாட்டி மேல எஃப்ஐஆர் போட போறோம். இது ஒரு ஆளுக்கு வீட்டுல திருடுனது இல்ல, ஏற்கனவே ரெண்டு மூணு வீட்ல இருந்து கம்ப்ளைண்ட் வந்துச்சு. இன்னொரு வீட்ல இருந்து சிசிடிவி கேமரா ஆதாரத்தையும் நாங்க பாத்துக்கிட்டு தான் வந்திருக்கோம். இவங்களை நாங்க அரெஸ்ட் பண்ண போறோம்.
சார், நானும் அதைத்தான் சொல்ல வாரேன். எத்தனை எத்தனைன்னு எல்லாருமா சேர்ந்து மன்னிச்சு விடியதுக்கு ஒவ்வொரு வீட்லயும் மாங்காய் முருங்கைக்கான்னு களவாண்டுட்டு இருந்தா பாத்துக்கிடுங்க. இப்ப இப்ப இப்படி ஒ- அடுத்தவிய பொழப்புல மண்ணள்ளி போட மாதிரில இவ நடந்துக்கிட்டா. அதனால இவளை கூட்டிட்டு போய் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் உள்ள தள்ளி இந்த கம்பங்களையோ கேப்பங்களையோ ஏதாவது கொடுத்து அவளை அங்கேயே வச்சுக்கிடுங்க சார். இந்த புறம்போக்கு இங்க வெளியே இருந்து ஒன்றும் பிரயோஜனப்படாது. அங்க கொண்டு போய் கொஞ்சம் நல்ல பாடமாவது படிச்சு கொடுங்க சார்.
என்ன நீயே இப்படி பேசினா எப்படி? அண்ணியை எப்படியாவது விடுதலை பண்ணதுக்கு கேளு. கால்ல கையில விழுவோம் சார். இதுல ஏதோ சதி இருக்கும் சார். இப்ப நீ என் கடமையை செய்ய விடலன்னு வச்சுக்க, உன் மேலே நான் கேஸ் போட்டு உள்ள தள்ளிடுவேன். ஒழுங்கா வழியை விட்டு ஒதுங்கி நில்லு. ஏமா, எல்லாரும் அந்த கயிறை அவுத்து போட்டுட்டு எல்லாருமா சேர்ந்து அந்த பொம்பளைய கூட்டிட்டு ஸ்டேஷனுக்கு வாங்கம்மா.
வாரோம் சார்.